உங்களுடைய இதயத்தில் எங்கோ மறைந்து இருக்கும் ஒரு பயம் இருக்கிறதா? நான் கிறிஸ்தவ வாழ்க்கையில் பின்தங்கி விடுவேனா? என் விசுவாசம் போதாதா என்று நீங்கள் உங்களையே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? இந்த பயத்தை சரியாக கையாள வேண்டுமெனில் முதலில் அதன் வேரை கண்டுபிடிக்க வேண்டும். பலருக்கு இந்த பயத்தின் மூல காரணம் என் விசுவாசம் உண்மையா என்பதுதான். பைபிள் சொல்லுகிறது, இரண்டு கொரிந்தியர் பதிமூன்று ஐந்து, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோவென்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள், உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று உங்களை நீங்களே அறிகிறீர்களா? பைபிள் கிறிஸ்துவர் போல பேசுபவர்களையும் கிறிஸ்துவர் மாதிரி தோன்றுபவர்களையும் பற்றி நிறைய சொல்கிறது. ஆனால் உண்மையான விசுவாசம் அது அல்ல. அது நம் உள்ளிருந்து வரும் மாற்றம். அதனால் நீங்கள் Left Behind பயத்தால் போராடுகிறீர்கள் என்றால் அது ஒரு எச்சரிக்கை அல்ல, அது ஒரு அழைப்பு. உங்கள் விசுவாசத்தை மீண்டும் பார்க்க அழைக்கும் ஒரு டிவைன் இன்விடேஷன். உங்கள் விசுவாசம் உண்மையா என்பதை அறிய, ஒன்று, என்ன என் மனதை அதிகம் நிரப்புகிறது? இரண்டு, எதற்காக என் நேரத்தை அதிகம் எடுத்துக்கொள்கிறேன்? மூன்று, என் சிந்தனையில் என்ன எப்போதும் ஆட்கொள்கிறது? இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்கள் இதயத்தின் சிங்காசனத்தில் யார் அமர்ந்திருக்கிறார்கள் என்பதை தெளிவாக சொல்லும். உங்கள் பயம் உங்களை குற்ற உணர்ச்சிக்கு தள்ளுவதற்கல்ல, அது உங்களை தேவனை நம்பும் ஒரு ஆழமான உண்மையான வாழ்க்கைக்கு அழைக்கிறது. அங்கேதான் அமைதி உள்ளது, அங்கேதான் நம்பிக்கை உள்ளது, அங்கேதான் உண்மையான விசுவாசம் வாழ்கிறது. உங்கள் இருதயத்தை ஆய்வு செய்யுங்கள். மிச்சத்தையெல்லாம் கர்த்தர் செய்து முடிப்பார். ஆமேன்.